என் பேர் சுதா நாராயணி. இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச குரூப் 2 2A அந்த போஸ்டிங்கில் நான் குரூப் 2Aல நான் இன்டர்வியூ போஸ்ட்டில் செலக்ட் ஆயிருக்கேன். என்னுடைய ஓவரால் ரேங்க் பார்த்தீங்கன்னு சொன்னால் 374. கம்யூனல் ரேங்க் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 247 என்னுடைய ரேங்க். அப்போது இந்த ப்ரிப்ரேஷனில் இருந்து நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது என்னுடைய நாலேஜை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் ப்ரிப்ரேஷனில் வந்து ப்ரிலிம்ஸ் அப்படின்றது நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால், ப்ரிலிம்ஸில் பார்க்கும்போது மொத்தம் 200 கொஷின்ஸ். இதில் வந்து நம்மளுக்கு 140 இந்த தடவை பார்த்தீங்கன்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த தடவை நடந்த குரூப் 2 2Aல 140 அபோவ் அப்படின்றவங்க எடுத்தவங்க எல்லாமே என்ன பண்ணாங்கன்னா மெயின்ஸ் எழுதுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடச்சிச்சு. அப்படின்ற போது அடுத்த டைம் வரும்போது எல்லாமே காம்படிஷன் நம்மளுக்கு அதிகமாக தான் ஆகும். அப்போ நம்மளுக்கு வந்து ஒரு 150 கொஷின்ஸ் அப்படின்றத வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா டார்கெட்டாக வைங்க. அப்போ அதில் 100 கொஷின்ஸ் அப்படின்றது வந்து either or தமிழ் or English. அப்போ நீங்கள் ஏதோ ஒன்று சூஸ் பண்ணுறீங்க, அந்த சூஸ் பண்ணுற சப்ஜெக்டில் 90 அபோவ் அப்படின்றது வந்து ஸ்கோர் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் ஜென்ரல் நாலேஜுக்கு வரீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஒரு 40 or 50 questions வந்து நம்மளுக்கு கரெக்ட் ஆகணும் அப்படின்றது. அப்போ இந்த மாதிரி ஒரு 50 கொஷின்ஸ் நம்மளுக்கு கரெக்ட் ஆகணும் ஜிகேல அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றது நினைக்கிறீங்கன்னா, ஃபஸ்ட் ஃபோர்மோஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நல்லா நம்மளுக்கு தெரிஞ்ச சப்ஜெக்டை திருப்பி ரிவிஷன் பண்ணி பண்ண ஆரம்பிங்க. இப்போ பாலிட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் அதில் வந்து ஃபேக்ட் பேஸ்டு கொஷின்ஸ் கேட்பாங்க. அப்போது அந்த மாதிரி பாலிட்டி சப்ஜெக்ட் அதை படிச்சுக்கோங்க, ரிவிஷன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் அப்படின்றது வந்து ஹிஸ்ட்ரிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஏன்னா பாலிட்டி ஹிஸ்ட்ரிஸில் இருந்து கண்டிப்பாக வந்து ஒரு 10 ரெண்டுமே சேர்த்து ஒரு 20 கொஷின்ஸாவது நம்மளுக்கு வந்துடும். பாலிட்டி ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 கொஷின்ஸ் உங்களுக்கு வரும். அப்போது அந்த கொஷின்ஸ் ஏரியாஸில் வந்து நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிங்க. தேர்ட் அப்படின்றது வந்து பார்க்கும்போது உங்களுக்கு மேக்ஸ் கொஷின்ஸ் 25 வருது. அந்த 25 கொஷின்ஸை மேக்ஸிமம் 25 நீங்கள் வந்து கரெக்டாக பாருங்கள். அப்படி இன்கேஸ் உங்களுக்கு தப்பாச்சுனாலும் ஒரு 2 or 3 questions மட்டும் உங்களுக்கு மிஸ்டேக் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ இந்த மாதிரி ஏரியாஸ் எல்லாமே நீங்கள் நல்லா ஸ்கோர் பண்ணுற ஏரியாஸ். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எக்கனாமி, ஜாக்ரஃபி, அப்போ மீதி இருக்க சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே அதில் உங்களுக்கு கவர் ஆயிடும். ஓகேங்களா? அப்போ இந்த இதெல்லாமே நான் என்ன சொல்வேன்னு சொன்னால், நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருந்தாலும் திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக நீங்கள் அந்த போர்ஷன்ஸ் எவ்வளோ ரிவிஷன் பண்ணுறீங்க அப்படின்றதான் உங்களை அங்கே நல்லா ரோல் ப்ளே பண்ண வைக்கும். அப்போ இதுதான் வந்து ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணுறதுக்கு நீங்கள் முக்கியமான வே. இன்னொன்று வந்து ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணுறதுக்கு வெறும் படிச்சுக்கிட்டு இருந்தால் மட்டுமே போதுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் அப்படி கிடையாது. நீங்கள் எவ்வளோ நம்பர் ஆஃப் டெஸ்ட் அப்படின்றத வந்து போட்டு போட்டு உங்களோட நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணுறீங்க அப்படின்றது வந்து அடுத்த திங்ஸ். ஓகேங்களா? அப்போ இப்போ ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆகிட்டீங்க, அதுக்கப்புறம் மெயின்ஸ் என்ட்ரு ஆகுறீங்க. அப்போ மெயின்ஸ்குள்ளே போயிட்டேன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சில ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து உங்களுக்கு நம்மளுக்கு தோணலாம், ஃபஸ்ட்டு இப்போ இந்த டைம் தான் நான் ஃபஸ்ட்டு மெயின்ஸ் எழுத போகிறேன் அப்படின்னா நான் எப்படி மாதிரி எழுதுவேன், எனக்கு மெயின்ஸை பற்றி ஒரு ஐடியாவும் இல்லை, என்னால் எழுத முடியுமா? அப்போ இந்த மாதிரி ஏகப்பட்ட டவுட்ஸ் வரும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி டவுட்ஸ் எதுவும் வரணும்னு அவசியம் கிடையாது. எல்லாராலையும் எழுத முடியும். அதுக்கான கரெக்டான வேலை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும் போதும், நம்ம நல்ல மார்க் வாங்கி உள்ளே போக முடியும். அப்போ அதை எப்படி ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மெயின்ஸில் சிலபஸ் எடுத்துக்கோங்க. சிலபஸ் கூட சேர்ந்து நீங்கள் அந்த சிலபஸுக்கு ஏற்ற மாதிரியான ஒவ்வொரு இதுக்குமே வந்து கொஷின்ஸ்க்கு எல்லாமே ஒரு 10 மார்க் கொஷின், ஒரு 15 மார்க் கொஷின்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னு சொன்னால் அதுக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணுங்கள் சிலபஸ் பேஸ் பண்ணி. அப்போ சிலபஸ் பேஸ் பண்ணி ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் மோர் நம்பர் ஆஃப் டெஸ்ட் அப்படின்றத வந்து ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிங்க. அப்போ டெஸ்ட் ஃபஸ்ட்டு நீங்கள் எழுதும் போது என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஃபஸ்ட்டு பேப்பர் அப்படின்றத வந்து நம்ம ஃபோர்மோஸ்ட் கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். ஏன்னா நீங்கள் பேப்பர் கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா தான் நீங்கள் வந்து இந்த ரேஸ்லேயே இருக்கீங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ எந்த காரணத்தை கொண்டு பேப்பர் வந்து 3 ஹவர்ஸ்க்குள்ளே நம்ம கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். தென் பேப்பர் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணீங்கன்னு சொன்னால் அடுத்தது எதில் கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு சொன்னால் உங்களோட ப்ரெசன்டேஷன், வே ஆஃப் ப்ரெசன்டேஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணணும் கண்டிப்பாக. அப்போ வே ஆஃப் ப்ரெசன்டேஷன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களோட பேப்பரோட அலைன்மெண்ட், எழுதுகிற அலைன்மெண்ட்டில் இருந்து நீங்கள் ஒரு பிக்சரிஸ்டிக்காக ஒரு விஷயத்தை எப்படி நீங்கள் அதில் வந்து கொண்டு வரீங்க, அப்போது அதுக்கப்புறம் வந்து ஒரு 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 ஃபேக்ட் நீங்கள் வந்து ஒரு பாயிண்ட் சொல்ல வரீங்கன்னா அதை எப்படி நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ண போகிறீங்க. அப்போ இந்த வே ஆஃப் ப்ரெசன்டேஷன் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ இந்த வே ஆஃப் ப்ரெசன்டேஷன் அப்படின்றது வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு கொஷினில் எப்படி ஆரம்பிக்கிறீங்களோ அதுதான் லாஸ்ட்டோட எண்டோட கொஷின்லேயும் உங்களுக்கு இருக்கணும். இப்போ நல்லா தெரிஞ்ச கொஷினை நல்லா ப்ரெசென்ட் பண்ணிவிட்டு எனக்கு தெரியாத கொஷின்ஸை நல்லா ப்ரெசென்ட் பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு ஒரு டிஸ்அட்வான்டேஜாக முடியும். சரிங்களா? அப்போது நம்மளோட எய்ம் அப்படின்றது வந்து எப்படி இருக்குன்னு சொன்னால் ஆவரேஜ் மார்க் எல்லா கொஷினும் வாங்குறது தான் நம்மளோட எய்மாக இருக்கணும். அப்போ எல்லா கொஷினும் யூனிஃபார்மாக நீங்கள் எழுதுனா மட்டும்தான், எல்லாத்துக்குமே ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எல்லா கொஷினும் நீங்கள் நீட்டாக எழுதுனா மட்டும்தான் உங்களுக்கு ஆவரேஜ் மார்க் கிடைக்கும். அப்போ அதுதான் நம்மளோட எய்மாக இருக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோர்த் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கண்டென்ட். அப்போ நீங்கள் கண்டென்ட்டுக்கு வரீங்கன்னு சொன்னால் கொஷினில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அந்த கொஷினில் என்ன கேட்டிருக்காங்களோ அதுக்கு மட்டும் நீங்கள் ரிலவெண்ட்டான ஆன்சர் எழுத பாருங்கள். கொஸ்டின் வந்து விட்டு நீங்கள் வேறு ஏதாவது அவுட் ஆஃப் பாக்ஸை விட்டு நீங்கள் அங்கே ஆன்சர் எழுதாதீங்க. அப்படி எழுதினாலும் உங்கள் மார்க் ரெடியூஸ் ஆகுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போது அதுக்கப்புறம் நான் எப்படி கொஷின்ஸை செலக்ட் பண்ணுறது அப்படின்றது உங்களுக்கு ஒரு கேள்வி வந்துச்சுன்னு சொன்னால் ரெண்டு விதமான கொஷின்ஸ் அப்படின்றது நம்மளுக்கு இருக்குது. ஒன்று ஃபேக்ட் பேஸ்டு கொஷின்ஸ் இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அனலைஸ் பண்ணி எழுதுகிற மாதிரியான கொஷின்ஸ் அப்படின்றது நம்ம இப்போ கேட்டுட்ருக்காங்க. அப்போது நீங்கள் ஃபேக்டாக ஒரு கொஷின்ஸ் நீங்கள் உங்களுக்கு அந்த ஃபேக்ட் நல்லா தெரியும்னு சொன்னீங்கன்னா ஃபஸ்ட்டு சாய்ஸ் உங்களுக்கு ஃபேக்ட் பேஸ்டு கொஷின்ஸ் போயிருங்க. இப்போ இல்லை எனக்கு அந்த ஃபேக்ட் பேஸ்டு கொஷின்ஸில் எனக்கு கொஷின்ஸ் தெரியலைன்னு சொன்னால் ஒரு ப்ராப்ளம் கிடையாது, நீங்கள் அனலிட்டிக்கல் கொஷின்ஸ்க்கு போங்க. ஆனால் அந்த அனலிட்டிக்கல் கொஷின்ஸில் நீங்கள் ஒரு பாயிண்ட் எழுதுறீங்கன்னு சொன்னால் அந்த பாயிண்ட்டை ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி ஒரு ஃபேக்டை கொண்டு வாங்க. அப்போ ஃபேக்டை கொண்டு வரும்போது உங்களோட ஆன்சர் இன்னும் கொஞ்சம் ஒரு என்ரிச்மெண்ட்டாக இருக்கும். அப்போ அதுதான் வந்து உங்களுக்கு மெயின்ஸில் வந்து கிளியர் பண்ணுறதுக்கு இது எல்லாமே எனக்கு தெரிஞ்சவை. ஓகேங்களா? அப்போ நீங்கள் ஒன்ஸ் மெயின்ஸ் அப்படின்றது கிளியர் பண்ணிட்டீங்க, நெக்ஸ்ட் இன்டர்வியூ ஸ்டேஜுக்கு நீங்கள் போகிறீங்க. அப்போ அதுக்கு நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால், இன்டர்வியூ அப்படின்றது வந்து நீங்கள் வந்து எப்படி வந்து அங்கே வந்து ஒரு அவங்க கேட்குற ஒரு ஆன்சருக்கு நீங்கள் எவ்வளோ போல்டாக எவ்வளோ இதாக பதில் சொல்கிறீங்க அப்படின்றது தான். ஏன்னா உங்களோட நாலேஜ் எல்லாமே மெயின்ஸில் டெஸ்ட் பண்ணிடுவாங்க. அப்போ இன்டர்வியூவில் உங்கள் நாலேஜ் டெஸ்ட் பண்ணுறது கிடையாது, நீங்கள் எப்படி ஒரு விஷயத்தை அணுகிறீங்க அப்படின்றதான் பார்க்க போகிறாங்க. அப்போ அந்த மாதிரி இடத்துல நீங்கள் வரும்போது நான் எல்லா கொஷினுக்கும் தெரியலை அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாதான்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. ஓகேங்களா? உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் அதை கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள். இல்லை எனக்கு சுத்தமாக அதை பற்றி ஐடியா இல்லைன்னா உங்கள்கிட்ட ஐடியா இல்லைன்னு கூட சொல்லிக்கலாம். ஓகேங்களா? அப்போ அந்த மெயின்ஸ் இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களோட டிஸ்ட்ரிக் இருக்குன்னா உங்கள் டிஸ்ட்ரிக் ப்ரொஃபைல் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களோட ப்ரொஃபைல் அப்படின்றது வந்து என்னன்றது ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நீங்கள் எங்கே படிச்சிருக்கீங்க, உங்களோட பேக்ரவுண்ட் என்ன, நீங்கள் எங்கே வேலை பார்க்குறீங்க, இல்லைன்னா எந்த காலேஜில் என்ன படித்து முடிச்சிங்க டிகிரி, இது சம்மந்தமான சில பேசிக் இன்ஃபர்மேஷனை நீங்கள் கேதர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து டிஸ்ட்ரிக், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேட்டோட இன்ஃபர்மேஷன். அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஒரு போஸ்டிங்க்கு வந்து நம்ம போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் அந்த பர்டிகுலர் போஸ்டிங்கை பற்றின இன்ஃபர்மேஷனை நீங்கள் கேதர் பண்ணிக்கோங்க. அப்போது இந்த ஒரு 4-5 ஆங்கிள் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களை கொஷின் கேட்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த ஆங்கிளில் மட்டும் உங்களுக்கு ரெடி பண்ணிட்டு போனால் நீங்கள் இன்டர்வியூ நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடியும். ஓகேங்களா? அப்போ இதுதான் வந்து எனக்கு நான் வந்து இது த்ரூ the என்னுடைய ப்ராசஸில் நான் ஏர்ன் பண்ண நான்.